மக்களே, ஒரு வழியாக குருநாதர் சாமி கோவிலுக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்க, ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன். 1 மந்தே ஆச்சு பிரதர். என்னாச்சு?
கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கேன், அதனால கொஞ்சம் அதை பழகிட்டு இருக்கேன், எடிட்டிங் பழகிட்டு இருக்கேன்.
ஆ மக்களே, ஒரு வழியாக அங்கேருந்து போராடி இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டேங்குது. இதை எப்படி ஆட்டோவில் ஏற்றுறதுன்னு தெரியல மக்களே. ஒவ்வொரு மாடுகளுக்கும் கழுத்தில் கயிறு போட்டிருக்காங்க. கயிறு போட்டிருக்கிற மாடுகள் எல்லாமே வந்து சேலான மாடுகள். அண்ணா சாட்டை எவ்வளோண்ணா? 50 ரூபாயாண்ணா? ஓகே ஓகே மக்களே, இங்கே பாருங்க, எந்த சாட்டை எடுத்தாலும் 50 ரூபாயாம். ரொம்ப சூப்பர் லெவலுங்க. பாருங்க எவ்வளோ பபுள்ஸ் போகுதுன்னு அழகா. மக்களே இங்க பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமாகவும் இருக்கு, ரொம்ப தில்லாவும் இருக்கு. ஹாய் மக்களே, இங்க பாருங்க, அட்டா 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 ஒயிட் கலர் குதிரை இந்த சேத்துல போட்டுட்டு மக்களே இது ஏதோ ப்ரைஸ் பண்ணியிருக்காட்டிருக்கு கழுத்துல பாருங்க. மக்களே இங்க பாத்தீங்கன்னா ஒரு மாடு வாங்கியிருப்பாங்களாட்டிருக்கு. அது படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்குது. ஆல்ரெடி இவ்வளோ நேரமாக அதை போராடி இப்போ தான் எடுத்து எந்திரிக்க வச்சுட்டு இருந்தாங்க. தாத்தா, அந்த மாடுக்கு என்னாச்சு தாத்தா?
எந்திரிக்க மாட்டேங்குது.
எந்திரிக்க மாட்டேங்குதா? அது எப்படி எழுப்புறது?
அதுதான் தெரியல. இரு, அந்த இவனை கூப்பிட்டு கட்டலாம். காலை கட்டி தூக்கிட்டு தான் போகணும். எங்கே அந்த இது மாட்டுக்காரர் வர்றாரு.
மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பர்கூர் மலை மாடுகள். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பட்டி ஃபுல்லாகவே இருந்துச்சு மக்களே. இப்போ எல்லாமே சேல் ஆயிருச்சு. சேல் ஆனதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது நாங்கள் பாருங்கள் மக்களே. ஒவ்வொரு மாடுகளுக்கும் கழுத்தில் கயிறு போட்டிருக்காங்க. கயிறு போட்டிருக்கிற மாடுகள் எல்லாமே வந்து சேலான மாடுகள். கயிறு போடாதது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சேல் ஆகலை. விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்ம முடிஞ்ச அமௌண்ட்டை இவ்வளோ தான் பேசி நம்ம ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படியே சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளும் இருக்குது, பெரிய மாடுகளும் இருக்குது. உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் வாங்க மக்களே. எல்லா மாடுகளும் ஓரளவுக்கு நல்லா சேல் ஆயிருச்சாட்டிருக்கு. இந்த வருஷம் பெருசாக மழையும் பெய்யலை. மழை போன வருஷம் மாதிரி மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இடம் ஃபுல்லாக வெறும் சகதியாக இருக்குது மக்களே. இந்த வருஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு மழை இல்லை. இந்த பட்டியில் மட்டும் இது வரைக்கும் எதுவும் சேல் ஆகலையாட்டிருக்கு. எல்லா மாடு இருக்குது, இப்போ எல்லாம் பெரிய பெரிய கொம்புகள் வச்சுட்டு இருக்கு மக்களே. எங்கள் முன்னாடி ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது, பயங்கர ஆழம். செல்லை பத்திரமா பிடிச்சிக்கலாம் மக்களே. அதை யாரும் எட்டி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே பாருங்க ஃபுல்லாக ஆணி அடித்து வச்சுருக்காங்க. டெக்னாலஜி தெரியாத ஸ்லிப் ஆனோம்னா கூட அவ்வளோதான்.
கழுத்தில் நறுக்குன்னு ஏறி.
மக்களே, அந்த மாடை ஏற்றுவாங்களா என்னன்னு தெரியவே இல்லை. முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா சாட்டை எவ்வளோண்ணா? 50 ரூபாயாண்ணா? ஓகே ஓகே மக்களேங்க பாருங்க, எந்த சாட்டை எடுத்தாலும் 50 ரூபாயாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் மாடுகளுக்கு தேவையான மணிகள் மக்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெருசுலேருந்து அப்படியே எல்லாம் பாருங்க, பெரிய பெரிய மாடுகளுக்கு கட்டுற வரைக்குமே எல்லாமே இருக்குது. கயிறுகள் அதேமாரி தான். என்ன பிரதர், மாட்டுகளுக்கு எதுன்னு வாங்குறீங்களா?
ப்ரோ கமான் ப்ரோ,
கிரி வாங்குறேன் நானா.
சாப்பிட்டு தான் வாங்க மாட்டோம்.
சாட்டை 50 ரூபாயா? பரவாயில்ல இந்த வருஷம் ஓரளவுக்கு.
ஒரு டீ 16 ரூபா ப்ரோ.
ஆ, அங்கே நாம் கேட்டதுக்கு 70 நேரில், இப்போ 50 தான்.
என்ன மக்களே, ஒரு டீ 16 ரூபா விற்கிறாங்க மக்களே.
டீயா
16 ரூபா.
என்ன சும்மா தருவாங்களா பாஸ்? மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மாட்டு சந்தையிலேருந்து நம்ம வனத்துக்கு போயிட்டுருக்கோம். வனம்னா நம்ம குருநாதர் சாமி திருக்கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த ரூட்டு தான் நம்ம வந்த ஃபஸ்ட்டு ரூட்டு. அங்கே நம்ம பைக் பார்க் பண்ண இடத்துலையே பார்த்தீங்கன்னா அந்த ரூட் இருந்துச்சு, அதில் போயிருக்கலாம். சரி, நம்ம மாட்டு சந்தையெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு தான் அந்த வழியில் போயிட்டுருக்கோம். மக்களே, கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. ஏங்க அப்பா என்ன அடி மக்களே, ஒரு அடி விழுந்துச்சுன்னா இந்த மாதிரி அவ்வளோதான்.
இங்க பாருங்க, நான் வச்சிருக்கேன் அது மெத்த.
வேற லெவல் இருக்கு. ஒரே ஒரு ரைட்னாச்சும் போகண்டா அந்த மாதிரி.
ஏய் கையிலே பட மாட்டேங்குது.
மக்களே, இது வேற லெவலுங்க.
ஏய் ஊதிட்டே
பாருங்க எவ்வளோ பபுள்ஸ் போகுதுன்னு அழகா. நவீனா உனக்கு என்ன மக்களே, இங்க பாரு, ஒருத்தனுக்கு கை நடுங்குது.
ஏ கை நடுக்க மக்களே,
வேற லெவல் இருக்குதுடா அப்பா. இவ்வளோ பொறுமையா ஊதக்கூடாது, கொஞ்சம் வேகமா ஊது.
ஏ பெரிய முட்டுடா,
வேற லெவல்
பொறுமையா ஒரு பெருசா வருது.
பொறுமையா விடுறா, பெருசா வருதுடா.
மக்களே. இது கரெக்டான லொக்கேஷன், கோவிலுக்கு முன்னாடியே இருக்கு. மறக்காம வந்தீங்களா வாங்கி யூஸ் பண்ணுங்க. நான் தரேன். எவ்வளோண்ணா?
20 ரூபாய்க்கு வாங்க, நான் சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க வாங்க வாங்கலாம்.
20 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
அண்ணா, ஏதோ மயில் பொம்மை கிம்மை எதுவும் செஞ்சுட்டாங்கண்ணா.
சவு மிட்டாய் எத்தனை எத்தனை ரூபா கொடுக்கணும்?
ஜவு மிட்டாய் இல்லை இது, அடிச்சிருவேன்.
மூடி கடை இருக்கு.
பம்பாய் மிட்டாய்.
என்னண்ணா
மக்களே லாலிபப், லாலிபப் தானா இல்லை மயில் செய்கிறீங்களா?
மயில் மயில் சார்.
Okay okay.
நான் கிளி செஞ்சு கூட கிளி
வா வேற லெவல்ரா
கிளி காண்டாம இருக்கும்.
மயில் செய்யறாருன்னா பாத்துக்கோ, அவ்வளவுதான். கால் பாத்துக்கோ.
நான் யானை
மக்களே.
ஏ சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி
இதை பாருங்க.
ஏறா சிட்டுக்குருவி எதிரே சிட்டுக்குருவி செய்யலாம். மூடுறதா இது எங்க வைக்கிறது?
இதை கழட்டி ஜாப்பில் வச்சுக்க, அந்த மூடி போட்டு ஜாப்பில் வச்சுக்க. மக்களே இதெல்லாம் 90s memories.
வாங்களா?
அவ்வளோதாண்ணா, போதுண்ணா. ஓகேண்ணா. எவ்வளோண்ணா ரெண்டா?
ஏ அணிலா அது?
ஏய் சேஞ்ச் இருக்கா? 40 ரூபா. அது பிடி ஒரு சார்.
அணிலா அது?
மக்களே சேஞ்சு கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் வீடியோக்கு வரேன். மக்களே இங்கே பாருங்க, அந்த முட்டாய் எவ்வளோ தூரம் எனக்கு இன்னொரு தடவை இல்லைடா அர்ஜுனா.
ஏ சூரி,
எங்க பாரு பாச.
ஏ சூரி, காதல் காதல் கூட
எவ்வளோ அது? அங்கே 250?
அங்க 150 பாலத்துலயும்.
மக்களே நம்ம ஊரில் 200 ரூபா, இங்கே 150. இங்க பாருங்க. ஏ என்னடா இது இழுக்க இழுக்க கீழே போயிட்டே இருக்குது.
சூரி அதை குடு சூரி.
வேகமாக ஊதிட்டாரு.
நல்லா கடை.
சரி வாங்க
ஆ கண் ஷூட்டிங்க சூரி.
மக்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்கன் ஷூட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன ஆசை. 5 குண்டு 30 ரூபாயாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கரெக்டா சூரிய கடை வெங்கட எந்த கலரு? ப்ளூ கலர் சூட ப்ளூ
நான் எல்லாம் ஒன்று தான் மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப லாங்காக போச்சு இல்லை, அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். ஏ கிரி இரா, கிரி எதை சொல்கிறேன்னு சொல்கிறேன், இரா வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஏ மஞ்சள் ஆரஞ்சு மஞ்சள் ஆரஞ்சோ
எதை சொல்றேன்னா
ஏ கிரி அந்த கடைசி ப்ளூ, அந்த கடைசி ப்ளூவை சுடு. ஆ
சுடமாட்டான்.
போறா. மக்களே இவன் தான் காசு கொடுத்துருவா. சுட்டல்ல சுட்டல்ல
இல்ல
பாச காசு இல்ல பாச
அடிச்சு விடுவேன், காசு கொடு.
அதான் அங்கேயே நிக்க வச்சு ஒவ்வொரு குண்டு சுட்டா.
மேஜிக் பரிசு சூரி, அது புதுசு.
கீழே போட்டு போயிட்டே இருக்கிறான்.
கையில ஜாப்ல. ஆ பிள்ளையாரு பிள்ளையாரு, விநாயகர் விநாயகர் விநாயகரா, நான் விநாயகர்னா. ஆ அடா.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம குருநாதர் சாமி கோயிலுக்கிட்ட இன்னொரு சூப்பரான ஒரு கடை இருக்கு. 90s kids மிட்டாய் கடைன்னு சொல்லிட்டு உங்களை காட்டுறேன் பாருங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மிட்டாயெல்லாம் இருந்துச்சு, இப்போ இருக்கா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்க உங்களுக்கு
ஏய், இழந்த வடையா?
மக்களே, 90s kids மிட்டாய் ஒரு பாக்கெட் 10 ரூபாய் மட்டுமே.
ஏ வாடா, இது வாங்கடா. ஏங்கடா இது சாப்பிட்டுக்கிறியா?
ஏ சிகரெட் மிட்டாய்டா,
ரோசாப்பூ.
சிகரெட் மிட்டாய்.
ஏ சிகரெட் சாப்பிட்டு
மக்களே இதெல்லாம் ரேர். அப்போ இதெல்லாம் எடக்கல்.
பாரு.
ஏ நவீன எடக்கல்ற ஒன்று வாங்கடா.
இடக்கல்லா
ஆ மக்களே எடக்கல் 10 ரூபாய், எது எடுத்தாலும் 10 ரூபாயாம்
எவ்வளோவா?
சுத்திர மிட்டாய், சுத்திர மிட்டாயா?
மக்களே. மற்றபடி ஏ இதெல்லாம் இங்கிலாந்து சாக்லேட்ரா, இதெல்லாம் அப்பையிலேருந்தே இருந்துச்சு.
அதெல்லாம்
இங்க பாரு.
6 ரூபா ஆகுது, 4 ரூபா ஆகுது.
ஏடா காசு
ஆ
சுத்திர மிட்டாய் பாருண்ணா.
மக்கள் இங்கே பாருங்க,
அங்கே இருக்குது பாரு.
எங்கடா சுத்திர மிட்டாய்? எங்கடா
சுத்திர மிட்டாய் அங்கே இருக்குது.
டாலர். இதெல்லாம் வேற லெவல் மெமரிஸுங்க மக்களே. இதெல்லாம் பாருங்க, அப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸான கோல்டு மிட்டாய்.
எங்கடா ஐஸு? சின்ன ஐஸு.
ஆ
சரி அது எடக்கல் வாங்கிக்கோ
ஆ
மக்களே. இதெல்லாம் மறக்க முடியாத பேப்பர் அப்பளம்.
எங்கடா இது இன்னொன்னு எடுக்கலாம். புளிஜாம புளிஜாம்.
ஆ ஆ மக்களே அந்த காலத்து எங்களோட குச்சி மிட்டாய் பாருங்க, வேற லெவலுங்க இதெல்லாம். இவெல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்தவன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காத்தாடி, ஆப்பிள் மிட்டாய். மக்களே இதெல்லாம் பாருங்க, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது வேற லெவலில் இருக்கும்.
எங்கடா இங்க பாரு, எங்கடா மேல எங்கடா இங்க காட்டு. இழந்த வடை.
ஆ வாங்கிக்கோ மக்களே. மறக்காம இந்த கடையெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. பழைய மெமரிஸ்லாம் தரமா இருக்கும்.
என்ன பேப்பரை விரி, பேப்பர் இழுக்கணுமா இல்ல அப்படியே சாப்பிட்றதா?
கிரி பிரிடா கிரி.
டேய் அதை பிரிங்கடா மக்களே. இதெல்லாம் வச்சிருந்து வீட்டில் அடி வாங்கின காலகட்டங்கள்லாம் இருக்கு. டேய் எனக்கு ஒன்று கொடுங்கடா தம்மு.
எனக்கு ஒன்று கூட.
மக்களே சண்டை போடுறானுங்க மக்களே இதை வச்சுக்கிட்டு. டேய் உடச்சிடாதீங்கடா. குமார் நாங்க பாரு உங்க பையன் என்ன பண்றான்னு.
கீழே விட்டாண்டா.
மக்களே
மக்களே இதான் பாத்துக்கங்க. அவ்வளவு உண்மையாலுமே அடிக்கிறவன்.
ஏ அங்க பாரு, சாட்டை இங்க ஒண்ணு பாரு.
ரொம்ப கடை ஒரு மாதிரியா இந்தா
சரி, காலேஜ் போறியா இல்லையா? அதுக்குள்ள சிகரெட்டு கையில வச்சுட்டு அவங்க அப்பனுக்கு வச்சுட்டு அமைச்சு.
சூர்யா, எங்க அப்பா வண்டி கொடுத்து ஹெல்மெட் கொடுத்து டேங்க் ஃபுல்லா பெட்ரோல் கொடுத்து கையில ஆளுக்கு 500 500 பணம் கொடுத்து, இங்க பாரு என்ன, இங்க பாரு என்ன பண்றான்னு பாருங்க.
காசு கொடுத்து என்ன வேலைத்தனம் பாரு, இவ்வளவு பண்ணு.
பொலாடு.
மக்களே, ஒரு வழியா குருநாதர் சாமி கோவிலுக்கு வந்துட்டோம். அங்க பாருங்க, ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன் மக்களே. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். அருள்மிகு ஸ்ரீ குருநாதர் சுவாமி திருக்கோவில் வனம். இந்த இடத்த எதுக்கு வனம்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல மக்களே. மக்களே இங்க பாருங்க, முடவாட்டுக்கால்.
மூட்டு வலி, பல்வலி மூணாம்.
அவர் பாக்குறாரு நம்மளையும்.
அது முட்டாதுண்ணா.
அந்த முட்டாய் வச்சு நெருப்பி.
அவர் வேற என்னையே பாக்குறாரு. மக்களே, இந்த சிகரெட் மிட்டாய் வாங்கினதும் போதும் இங்க எல்லாருமே நம்மளை தப்பா பாக்குறாங்க மக்கள்.
ஏ அழுத்த காதல மாட்டேன்.
காதல காதல மாட்டியா
ஒன்னாந்தாரம் பலூன் தாரம். பே ஏ செப்பல் விட்டு போற வாங்க.
மக்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு ரொம்ப அதிகம்தான். யூடியூபர் ஒருத்தரை காட்டுறோம் பாருங்க மக்கள். பாருங்க மக்கள், இவர் தான் அவரு.
கேசம் ப்ரோ.
பிரதர், உங்களோட சப்ஸ்கிரைபர். உங்களை பார்த்து தான் ஃபோன், இந்த ஃபோனே கூகுள் பிக்சலே எடுத்தேன். ஓகே, எனக்கு ரொம்ப பிஸியாகிட்டு இருக்கு. 2 வாரம் ஆச்சு உங்களை வீடியோ போட்டு. ஒன் மந்தே ஆச்சு பிரதர். என்னாச்சு?
அது கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கேன், அதனால கொஞ்சம் அதை பழகிட்டு இருக்கேன், எடிட்டிங் பழகிட்டு இருக்கேன்.
ஆ சரி, ஓகே பிரதர், பார்த்ததெல்லாம் ரொம்ப நன்றி. ஓகே பிரதர், நம்ம ஊர் மேட்டூர். மேட்டூர். எங்கள் அம்மாலாம் அவங்க பிக் ஃபேன், அவங்க சாப்பிட்ற அழகாக பார்க்க. சரி ஓகே, பாருங்க. சரி ஓகே மக்களே, அடுத்த பிளான் வந்து நம்ம பெரிய ராட்டினத்தில் சுற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. நவீன என்ன கன்ஃபார்மா சுற்றுறதானா இல்லை? ஓகே மக்களே, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்த்தாவே பயமா இருக்கு.
வா போய் ஏறிக்கலாம் வா.
சார் ரேட் எவ்வளோன்னு கேட்டுட்டு ஏறி பார்க்கலாம்.
ஆ
மக்களே, இங்கெல்லாம் பாருங்க மக்கள், ஃபுல்லாக சேரு தான்.
நல்லா தானே இருக்கு பொம்பளை.
இன்னும் குதிரை சந்தை இருக்கிற இடத்தெல்லாம் பயங்கர சேராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
டிக்கெட் எங்கே வாங்குறதுன்னு இல்லையே. எங்கே பாரு எவ்வளோ பேர் நின்றுருக்காங்கன்னு. மக்களே எங்கெல்லாம் பயங்கர கூட்டம். அங்கே எனக்கு தெரிஞ்சு ரேர் தான்டா.
அதுதானே போயிட்டாங்க. அது ஒரே டிக்கெட் தான் போகுது. அந்த ஒரு கூட்டம் போச்சுன்னா ஒரு இதே ஏறிக்குது. அடுத்து நாம தான்.
சரி வா போய் பார்ப்போம். மக்களே உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல. இன்னைக்கு பாருங்க வேற லெவல் ஃபன் இருக்க போகுது. ஏ ஏன்னா இவ்வளோ வேகம் சுத்துது. மக்களே எங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரே தள்ளி தான் நின்று இருக்கானுங்க.
இங்கிருந்து பாரு வெங்கடே. பாரு,
மக்களே எங்க பாருங்க, தான் டாப் வியூ. டேய் இங்க பாரு நவீன,
செம்மையா இருக்குடா.
வேற மாதிரி இருக்கிறோம் அப்பா.
எவ்வளவு தோப்பாரு தடந்தோப்ப. ஏ ஜீவா,
மக்களே இங்க பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமாகவும் இருக்கு, ரொம்ப தில்லாவும் இருக்கு. ஹாய் மக்களே, இப்பதான் டாப்புக்கு வந்திருக்கோம்.
ஏ பிடிச்சிக்கடா, கீழே போகும்போது செல்லு டைட்டா பிடிச்சிக்கா, காதுக்கு நல்லோம்.
மக்களே அங்க பாருங்க.
குதிரை இந்த பக்கம். ஏய் குதிரை ரெண்டிங் ஓடுது பாரு, குதிரை ரெண்டிங் ஓடுது பாரு.
எங்க?
அதான்
மக்களே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், குதிரை ரேஸ் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆஹா ரெடி ஆயிக்கா மக்களே. உன்னை மட்டும் பாரு.
வயிற்றுல தூ
ஏய் இதெல்லாம் இது பண்ணல, இப்ப இது பண்ணல,
போயிட்டு வரும்போது தான். ஏ கிரே போச்சுடா, வேலை எடுக்குதுடா.
எல்லாம் செடியா தான் இருக்கும். சுகமாக இருக்குது ஐயா. மக்களே அந்த ஒரு ஃபீல் அடி வயிற்றுல இருந்து வருதுங்க மக்களே.
வேகமா போக ஆரம்பிச்சிடாதான்.
மக்களே இந்த இடம் அப்படியே ஸ்லோவா போதும் மக்கள். இதுக்கு மேல இங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தா வேட் ஆயிரும். நாங்க இதுக்கு மேல வந்து காலை நல்லா அழுத்தி பிடிச்சுக்கோ. ஏ 4 பேரா கொஞ்சம் நெருக்கம்.
ஐயோ
எங்க உயிரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே. இந்த இடம்
மக்களே,
இந்த இடம் தான். இதுக்கு மேல ஆகாது. ஏய் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அவ்வளவுதான். இதுக்கு மேல லாஸ்ட் டைம், இதுதான் முதலும் கடைசியும். காலெல்லாம் நடுங்குது.
கிறுக்கி கையு.
சரி வாங்க, இனிமேட்டு நம்ம குதிரை சந்தைக்கு போகலாம். ஏய் வா, குதிரை சந்தைக்கு போகலாம் வா.
அது பொழைக்காத ஹாஸ்பிட்டல் தூக்கி போட்டேன்.
மக்களே
பாதாம் பால் கொடுத்தா பொழைப்பேன்.
வாங்க மக்களே, பாப்ப தேங்காய் பால் சாப்பிட்றதுக்கு போகலாம் மக்கள் வாங்க. அண்ணா 6ண்ணா, 6. ஆ ஓகேண்ணா. வேண்டாமா அண்ணா? அப்போ 5.
வாங்க டக்கு டக்குன்னு கையில வாங்கிக்கங்க.
ஏய் புறா. ஆ ஓகேண்ணா.
ரொம்ப நேரம் வச்சீங்கன்னா ஊறி போயிரு.
ஆ 5 இதை புறா.
கிரி போன் பண்ண ஸ்ரீக்கு.
ஓகேண்ணா. மக்களே ஒரு வழியாக தேங்காய் பால் வாங்கியாச்சு. ஏ செம்மையாக இருக்கு நவீன.
நான் இடியாப்பத்தை ஊத்துறதானே, இடியாப்பத்தை ஊத்தல.
இடியாப்பமா? இதை ஒரே நிமிஷம் புறாச்சுக்கா.
எங்கடா போனான்?
சிரியா யாரு? இங்கே தாண்டா நின்றுருந்தான். சரி கொடுத்துக்கலாம். மக்களே வேற லெவல். ஏ எல்லாம் பாடுறாங்க, இங்கே இருக்கிறான் நான். மக்களே ஒருத்தனை காணோம்.
அதெல்லாம் போயிட்டானா?
தரமா இருக்கு மக்கள். தெரியல காணோம். ஒரு கிளாஸ் போட்டு நல்லா இருக்குது. வாமிட்லாம் வராது. சரி சரி.
குதிரை ரேஸ் பார்க்க போலாமா?
ஆ
குதிரை ரேஸ் பார்க்க.
ஆ ஓகே மக்களே, நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். மக்களே இங்கே பாருங்க, அட்டா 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 ஒயிட் கலர் குதிரை இந்த சேத்துல போட்டுட்டு மக்களே இது ஏதோ ப்ரைஸ் பண்ணியிருக்காட்டிருக்கு கழுத்தில் பாருங்க. இல்லை நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சது ஒரு பிளாக் கலரு. Black colour.
First பரிசு.
சரியா நான் முன்னாடி போகலாம், அங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் இது எதுன்னு தெரியல, நான் இது அழகு போட்டி கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு மேலே காத்தடிக்குது. சரி அப்படியே முன்னாடி போ, பார்த்துட்டே போகலாம். மழை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.